ஆலங்குளத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளை TPV வைகுண்டராஜா திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி புதிய கட்டிடத்தில் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் ஐஓபி கிளை மேலாளர் நீரஜா பிரதீப் தலைமை தாங்கினார். ஐஓபி முன்னோடி வங்கி மேலாளர் கணேசன், முதுநிலை மண்டல மேலாளர் பாஸ்கரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான TPV வைகுண்டராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளையை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து ஏடிஎம் சேவை மையம் அறையை ஆலடிப்பட்டி தேசிங்கு ராஜா ஜவுளிக்கடை அதிபர் தேசிங்கு ராஜா திறந்து வைத்தார். ஏடிஎம் செயல்பாட்டினை ஆலங்குளம் பியர் சிட்டி அரிமா சங்கம் தலைவர் வி டி ஆறுமுகராஜ் தொடங்கி வைத்தார். வங்கியின் பாதுகாப்பான லாக்கர் அறையை ஆலங்குளம் அரிசி ஆலை அதிபர்கள் சங்கம் பொருளாளர் அமிர்தம் தேவதாஸ் திறந்து வைத்தார். இவ்விழாவில் ஆலங்குளம் TPV மல்டிபிளெக்ஸ் தியேட்டர் உரிமையாளர் TPV கருணாகர ராஜா, சுரண்டை வத்தல் வியாபாரிகள் சங்க தலைவரும் கார்த்திகா ஸ்டோர்ஸ் நிர்வாக இயக்குநருமான ரத்தினசாமி, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கணேசன், ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி துணைத் தலைவர் ஜே கே ஜான் ரவி, முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முகசுந்தரம், செயலாளர் முத்துவேல், பொருளாளர் குழந்தைவேல், துணைத் தலைவர் வேல்சாமி, கரிகால் மன்னவன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.